Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கனில் ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம், பட்டர் சிக்கன். பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக, நல்ல ஸ்பைஸியாக, நல்ல க்ரீமியாக இந்த பட்டர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவாங்க. இந்த பட்டர் சிக்கன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஐநூறு கிராம் சிக்கன் க்ளீன் பண்ணி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மேரினேட் பண்ணி எடுத்துருவோம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு மீடியம் ஸ்பூன் சைஸில் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருவோம். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பரட்டி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவோம். அட்லீஸ்ட் முப்பது நிமிஷமாச்சும் நல்லா ஊறினா தான் அந்த மசாலா சிக்கனில் இறங்கி கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஊறட்டும். மசாலா நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் சூடான பிறகு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு ஜாதிபத்திரி, ரெண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் ஷாஜீரா, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு துண்டு மெலிசான பட்டை, ஒரு பிரியாணியிலே ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து ஆர்டினரி நீட்டு காஞ்ச மிளகா ஆறு சேர்த்தாச்சு, மூணு காஷ்மீர் மிளகா சேர்த்து இப்போ அப்படியே லேசாக கலந்து விட்டுருவோம். ஊற வச்ச பாதாம் ஆறு, ஊற வச்ச முந்திரி முழு முந்திரி ஆறு, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு, எட்டு பல் பூண்டு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் திரும்ப ஒரு முறை லேசாக கலந்து விட்டுருவோம். ஒரு கப்பு வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து, ஒரு கப்பு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா கலர் மாதிரி வரணும். அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்க அந்த தண்ணியிலேயே அந்த மிளகாய் நல்லா வெந்து சாஃப்டாகி வரும். நல்லா அந்த மிளகாய் சாஃப்டாகும்போது நல்லா அரைப்பட்டு கலர் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நாம் இறக்கி ஆற வச்சுருவோம். நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வதங்கி வந்திருக்கு. ஒரு பிளெண்டரில் இல்லாட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் காரம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பட்டர் சிக்கன் கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும். காரம் குறைச்சலாக சாப்பிட்றவங்க காரம் அப்படியே இதில் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வச்சுருவோம். நல்லா நைஸாக இருக்குது. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணி அதில் நாற்பத்தஞ்சு கிராம் பட்டர் சேர்த்து, பட்டர் உருகின பிறகு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு நல்லா அப்படியே ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மூடி போட்டு வேக வச்சதால் சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. அந்த தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்து நல்லா ட்ரை ஆகி வரட்டும். இப்போ மூடி போட வேண்டாம். இதை பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் நல்ல ஒரு மூணு பெரிய க்யூப் சைஸில் பட்டர் சேர்த்தாச்சு. பட்டர் உருகின பிறகு ஒரு கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். அப்படி இல்லாட்டி வெங்காயத்தை கொரகொரப்பாக கூட நம்ம அரைச்சி எடுத்து சேர்க்கலாம். இப்போ ஒரு குட்டி ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டு ஒரு ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ எல்லாம் வதங்கின பிறகு திரும்பவும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு மீடியம் ஸ்பூன் சைஸில் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அதே ஸ்பூனில் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த பச்சை வாசனை போன பிறகு கால் கப்பு டொமேட்டோ பியூரி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பட்டர் சிக்கனோட ஸ்பெஷலே அதனோட கலர் தான். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த இடத்துல உங்களுக்கு மிளகாய் சேர்க்க வேண்டானாக்கா நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெறுமனே காஷ்மீர் மிளகாத்தூள், மற்ற சீரகத்தூள், தனியாத்தூள் மட்டும் சேர்த்து விட்டுருங்க. காரமாக இருக்கிற மிளகாத்தூள் சேர்க்காதீங்க. இப்போ நம்ம எல்லாம் கலந்த பிறகு அந்த பிளெண்டரில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி போல் சேர்த்து அலசி எடுத்து அதையும் ஊற்றியாச்சு. தண்ணி அதிகம் ஊற்றிட வேண்டாம், நம்ம சேர்த்துருக்க மிளகாக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து கரைச்சி விட்டு திரும்பவும் உப்பு நம்ம சரி பார்த்து சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் எல்லாம் சேர்த்து திரும்பவும் ஒரு முறை நல்லா பரட்டி விட்டுருவோம். நல்லா கலந்து வரட்டும். இப்போ இதை மூடி போட்டு லைட்டாக ஒரு கொதி மட்டும் வர விட்டுக்கலாம். இதை பாருங்கள், கொதித்து வந்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு.
இப்போ ஃபைனல் டச்சாக திரும்பவும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து, இது கொஞ்சமான்னு கேட்காதீங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான பட்டர் சிக்கன் ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. சாதாரணமாகவே பசங்களுக்கு சிக்கன் சொன்னாவே ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம எந்த மாதிரி பண்ணி தந்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் இந்த மாதிரி நம்ம நிறைய பட்டர் சேர்த்து இந்த க்ரீம் தயிர் இதெல்லாம் சேர்த்து செய்து தரும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நான், ரொட்டி, பரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ப்ளைன் ரைஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரா ரைஸ், கீ ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்ல சாஃப்டான கார்லிக் நானோட சேர்த்து சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், நல்ல ஒரு காட்டன் துணி மாதிரி இருக்குது. நல்ல சுட சுட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான நல்ல க்ரீமியான பட்டர் சிக்கனை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.